உயிர்ப்புடன் வாழ்க. வணக்கம். கோயிலில் கூடுற கூட்டத்துக்கெல்லாம் பகுத்தறிவு இல்லை, திருவிழாவில் கூடுற கூட்டத்துக்கெல்லாம் பகுத்தறிவு இல்லை அப்படின்னு ஒரு அதி மேதாவி மந்திரி சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதை வச்சுக்கிட்டு பார்த்தா மந்திரி சேகர் பாபுக்கும் பகுத்தறிவு இல்லை, அறநிலையத்துறைக்கும் பகுத்தறிவு இல்லை. இப்ப அரசாங்கம் நடத்தின இந்த முருகன் மாநாட்டுக்கு இருபத்தி ஏழு நாடுகள்ல வந்த யாருக்குமே பகுத்தறிவு இல்லை. தினமும் ஏழு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு நாளைக்கு அந்த மாதிரி வந்தாங்க. எட்டு ஏழு ஐம்பத்தாறு, அந்த ஐம்பத்தாறு லட்சம் மக்களுக்கும் பகுத்தறிவு இல்லை அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்றாரோ அப்படின்னு மாஸ்டருக்கு ஒரு சந்தேகம். ஏதாவது மந்திரி மனோ தங்கராஜுக்கும் சேகர் பாபுக்கும் எதுவும் பிரச்சனையான்னு தெரியல, என்னன்னு பாப்போமா?
நாங்கள் அரசு சார்பிலே நடத்தப்பட்ட மாநாடுகளில் இருபத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த முருக பக்தர்கள் பங்கேற்றார்கள். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஏழிலிருந்து எட்டு லட்சம் மக்கள் வந்தார்கள். முருகனுடைய வரலாறை நாங்கள் இரண்டு நாட்கள் தான் நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். பக்தருடைய கோரிக்கையை ஏற்று அது ஏழு நாட்களாக நீட்டிக்கப்பட்டது.
இது பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருவிழாவில் அதிக அளவான கூட்டம் போய் மருந்து தருவது இது வந்து உண்மையிலேயே ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக இதை என்னால் பார்க்க முடியலை.
முதல்ல இதெல்லாம் நிறுத்திக்கணும். வாய் இருக்கு, அதிகாரம் இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அது மந்திரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. உங்க பகுத்தறிவு அதிகமாக்குறேன் அதிகமாக்குறேன், நாகரிகத்தை அதிகமாக்குறேன் அதிகமாக்குறேன்னு சொல்லி இவங்க அதிகமாக்குனதெல்லாம் மருந்து மாத்திரைகளை தான். தெருவுக்கு தெரு ஆஸ்பத்திரி தான். மனோ தங்கராஜ் மன்னிப்பு கேட்கணும். இதுதான் அவருக்கு நல்லது, நாகரிகம். உயிர்ப்புடன் வாழ்க, உயிர்ப்புடன் வாழ்க. வணக்கம். மனோ தங்கராஜ் அப்படிங்கிற ஒரு மந்திரி என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயில்கள் திருவிழாக்கள் மாதிரியெல்லாம் கூட்டங்கள் கூடுறது வந்து பகுத்தறிவுக்கு ஒத்து வராத விஷயம், பகுத்தறிவோட வாழணும் மக்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. இப்ப அவர் சொல்றதை வச்சுக்கிட்டா பகுத்தறிவோட கூட்டம் எங்க கூடணும்? மனோ தங்கராஜ் சொல்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா பகுத்தறிவோட ஒயின் ஷாப்ல கூட்டம் கூடலாம், கள்ளச்சாராயம் விற்கிற இடத்துல கூட்டம் கூடலாம், சூதாட்டங்கள் நடக்கிற இடத்துல கூட்டங்கள் கூடுனா அது பகுத்தறிவு, சினிமா தியேட்டர்ல கூட்டம் கூடுனா அது பகுத்தறிவு. நம்மளை உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா வச்சுக்கக்கூடிய அளவுக்கு உரிய ஒரு நம்பிக்கை சார்ந்த உணர்வு சார்ந்த ஒரு விஷயத்த, அது கோயிலா இருக்கட்டும் கடவுளா இருக்கட்டும், அதற்காக கூட்டம் கூடுறது வந்து பகுத்தறிவு இல்லைன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இவர் என்னன்னா, இவர் முதல் தர மந்திரி பதவி ஏத்தப்பவே போய் ஜீசஸ் கால்ஸ்ல இருக்கக்கூடிய பாதிரியாரை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதை அவரே சொல்றாரு. இன்னும் பல கிறிஸ்துவ அமைப்புகள்ல உள்ளவங்களோட போட்டோ எடுத்து நிறைய போட்டிருக்காரு. அது யார் வந்தாலும் எந்த அமைப்பினர் வந்தாலும் போட்டோ எடுக்கிறது, மந்திரியோட நின்று போட்டோ எடுக்கிறது, வெளியிடுறதெல்லாம் வேற விஷயம்.
இவரே போய் ஜீசஸ் கால்ஸுங்கிற இடத்துல போய் இவரு போய் சந்திச்சதா சொல்லி இவரே சொல்றாரு. அதற்கான போட்டோக்கள் வீடியோக்கள்லாம் மீடியாக்கள்ல இருக்கு, எல்லா மீடியால, சோசியல் மீடியால இருக்கு, எல்லா மீடியாக்களையும் வந்திருக்கு. பெரும்பாலான மனிதர்களுடைய மத உணர்வுகளை, மன உணர்வுகளை, மத உணர்வுகளை, மன உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி பேசுறதெல்லாம் அது மந்திரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, முதல்ல இதெல்லாம் நிறுத்திக்கணும். வாய் இருக்கு, அதிகாரம் இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. என்ன ஒண்ணு, மக்கள், தமிழக மக்கள் வந்து ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்க. இது எப்ப வெடிக்கும்னு சொல்ல முடியாது. வேணா ஒரு சில மக்கள் பேசுறதெல்லாம் பேசிட்டு தேர்தல் நேரத்துல யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டை போட்டு போயிடுவாங்க. பட் அத்தனை பேருமே people from all walks of லைஃப்னு சொல்லுவோம். இந்த நாட்டில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களுமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்கிற மாதிரி தயவு செஞ்சு தப்பு கணக்கு போடாதீங்க. தயவு செஞ்சு இதுக்கு மனோ தங்கராஜ் மன்னிப்பு கேட்கணும். இதுதான் அவருக்கு நல்லது, நாகரிகம். இதே மாதிரி விஷயங்கள் தொடர்ந்துட்டு போனுச்சுன்னா நிச்சயமா அது வந்து ஒரு ஒரு அமைதியா இருக்கிற மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை, மிகப்பெரிய போராட்டத்தை வெடிக்க வைக்கிறதுக்கு நீங்களே வழிகாட்டுறீங்கன்ற மாதிரி ஆயிடும். மக்கள் அமைதியா பொறுமையா இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய இது மாதிரி பேச்சுக்கள் ஜல்லிக்கட்டுக்கு மக்கள் திரண்டு எழுந்த மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு புரட்சி வெடிச்சிச்சுன்னா அதற்கு காரணம் கண்டிப்பா இந்த மனோ தங்கராஜ் மாதிரி மந்திரிகளா தான் இருப்பாங்க. பவர் இருக்கு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆடாதீங்க. ஆன்மீகம்ங்கிறது சயின்ஸ், அதை புரிஞ்சுக்குங்க. முதலமைச்சருடைய துணைவியார் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயிலுக்கு போறாங்கல்ல, அவங்க எப்படி கோயிலுக்கு போறாங்களோ அது மாதிரி பல லட்சம் பேர், பல கோடி பேர் நம்புறவங்க கோயிலுக்கு போறாங்க. நீங்க நம்பலைன்னா நம்பாதீங்க. இல்ல நீங்க கிறிஸ்தவ சம்பந்தப்பட்டவங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக இந்து மத சம்பந்தப்பட்டவங்களை வந்து ஏதாவது பேசி அவர்களுடைய உணர்வுகளை தயவு செஞ்சு புண்படுத்தாதீங்க. இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்ப புரட்சி வெடிக்கும் அப்படிங்கறதெல்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்குலாம் தெரியும், எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் மனசுதான். மனசு எதை நம்புதோ அதுதான் உங்க வாழ்க்கையா அமையுது. நம்பிக்கையை விட உணர்வுகள் அதிக சக்தி வாய்ந்தவைன்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மாணவர்களுக்கு, நம்ம மனிதநீதி கழக உறுப்பினர்களுக்கு, நம்ம ஆர்வலர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அலோபதி மருத்துவத்திலேயே பிளேசிபோ எஃபெக்ட்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மருந்து மாத்திரை கொடுத்து சரி பண்ண முடியாத விஷயங்களையும், ஊசி ஆபரேஷன் மூலமா சரி பண்ண முடியாத விஷயங்களையும் பிளேசிபோ எஃபெக்ட்ங்கிற பேர்ல மாத்திரை அல்லது மருந்து கொடுக்கறதா சொல்லி ஒரு சர்க்கரை மாத்திரையை அல்லது அது மாதிரி எந்த விதமான கெமிக்கலும் இல்லாத ஒரு விஷயத்த சும்மா ஒப்புக்கு கொடுத்து இது வந்து சக்தி வாய்ந்த மாத்திரை, இது சக்தி வாய்ந்த மருந்து அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில, அந்த உணர்வுல அவங்க அந்த மாத்திரையை சாப்பிடும் பொழுது, அந்த மருந்தை சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்க கியூர் ஆகுறாங்க. இதை வந்து அலோபதி மருத்துவர்களே நிறைய இடங்கள்ல நிரூபிச்சிருக்காங்க, ஆராய்ச்சிகள் பண்ணி நிரூபிச்சிருக்காங்க. ஆனா இன்றைய டாக்டர்கள் அதை பயன்படுத்துறாங்களாங்கிறது வந்து, ஏன்னா சம்பாதிக்கிறது மட்டுமே நோக்கமா இருக்கும்போது அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இப்ப செய்யறது இல்லை. டாக்டர்களால் சரி செய்ய முடியாத இந்த பிளேசிபோ எஃபெக்ட் சரி பண்ணணும்னா நம்மளை எல்லாம் படைச்சதா சொல்லக்கூடிய ஆற்றல், நான் சொல்றது மதங்களை கடந்த விஷயம். இந்த உலகத்தை படைச்சது ஒரு ஆற்றல், ஒரு சக்தி. இது விஞ்ஞான ரீதியான உண்மை. ஏன்னா ஒரு பிக் பேங்ல இருந்து எல்லாம் வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள், மரம், செடி, கொடிகள், மலைகள் எல்லாத்தையும் உருவாக்குனது ஒரு இயற்கை. அந்த இயற்கையை நாம நம்புறோம். அதை தகர்க்கிற மாதிரி பேசும் பொழுது அது இந்த மனோ தங்கராஜா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய தப்பு. தப்புன்னு சொல்றத விட அது ஒரு குற்றம்னே சொல்லுவேன். கடவுள் நம்பிக்கை அல்லது இறை நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த பிளேசிபோ எஃபெக்ட் மாதிரி ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு சக்தி வாய்ந்தது. அதை புரிஞ்சுக்கணும். இதுக்கு மாஸ்டர் எழுதின வெற்றிக்கனி புஸ்தகத்திலேருந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு பீச்ல வந்து காதல் ஜோடிகள் உட்கார்ந்துருப்பாங்க. எப்ப நல்ல மே மாச வெயில்ல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு உட்காந்துருப்பாங்க. அதே வெயில்ல வேற யாரும் நடந்து போக முடியாது, நீங்க நடந்து போக முடியாது. ஏன்னா நடந்தா காலை சுடும், வெயில் மேல சுடும். அப்படிப்பட்ட இடத்துல அவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. இந்த வெயிலோ அந்த மணலோட சூடோ அவங்க உடம்ப தாக்குறது இல்ல, மனசை தாக்குறது இல்ல, எதுவும் பண்றது இல்லை. ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு உலகத்துல இருக்கிறாங்க. அவங்க மனசு வந்து இந்த வெயிலை நினைக்கல, அதனால அந்த வெயில் சுடல. இது எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறாங்க. இந்த மனோ தங்கராஜ் மாதிரி உள்ளவங்க கிறிஸ்தவர்களை பத்தி பேச மாட்டாங்க. பேசினா ஓட்டு வங்கி போயிடும், யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இதுக்கு ஒரு படி மேல போய் அஞ்சு வேளை தொழுறாங்க இல்லையா முஸ்லிம்கள், அவங்கள பத்தி பேசி பாருங்க. மறுநாள் நீங்க என்ன ஆவீங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு காலத்துல இந்துக்கள் ஆறு வேளை தியானம் அல்லது மனதை ஒருங்கிணைக்கும் வழிகளில் ஈடுபடுவார்கள். கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ஆறு கால பூஜைன்னு சொல்லுவாங்க. ஆறு கால பூஜை நடந்தப்பெல்லாம் இந்த மாதிரி மனோ தங்கராஜெல்லாம் பேசியிருந்தாருன்னா வேற மாதிரி ஆயிருக்கும், வேற மாதிரி நடந்துரும். இப்ப மக்கள் தினமும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு அன்னன்னைக்கு விஷயங்களை தங்க வாழ்க்கையில சரி பண்ணிக்கிறதுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல வாங்கின கடன்களை அடைக்கிறதுக்கே வாழ்க்கையில முக்காவாசி நேரத்தை ஓட்டிடுறாங்க. மிகப்பெரிய மீடியா மாஃபியாக்களும் ட்ரக் மாஃபியாக்களும் மக்களை இந்த மாதிரி நிலையில் வச்சிருக்கிறதுக்கு அரசியல்வாதிகளையும் பயன்படுத்துறீங்க. நம்ம நாட்டு பாரம்பரியத்தை கெடுக்கிறதுக்கு, கலாச்சாரத்தை கெடுக்கிறதுக்கு மேலை நாடுகள் மிகப்பெரிய திட்டம் போட்டு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளா அதை கிட்டத்தட்ட சிதைச்சிட்டாங்க. அதனாலதான் இந்த வர்மக்கலை, மர்மக்கலை, இது மாதிரி நோய்களை நீக்கக்கூடிய விஞ்ஞானம், வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய விஞ்ஞானம் நம்ம கிட்டே இருக்கு அப்படிங்கிறதையே மக்கள் கிட்டத்தட்ட மறந்து போற அளவுக்கு இந்த செயற்கை நாகரிகங்களை பகுத்தறிவுங்கிற பேர்ல புகுத்தி மக்களை வந்து சுயமா சிந்திக்க விடாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. வர்மக்கலை மர்மக்கலைங்கிறது பியூர் சயின்ஸ், எல்லா நோய்களையும் சரி பண்ணக்கூடியது, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது. தயவு செஞ்சு நம்ம பாரம்பரியத்தை பாதுகாக்க உங்க மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள், உங்க உறவுகள், உங்க அன்புக்கு உரியவர்களா நீங்க பாதுகாக்கணும்னா அந்த பாரம்பரியத்தை நீங்க பாதுகாத்தே ஆகணும். இல்லைன்னா நோய்க்கு தான் நீங்க மாசு வாயால சொல்லக்கூடாது, நோய்க்கு நீங்க அவங்கள ஆளாக்கி இழந்துடக்கூடாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்கு தான், இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு தான் மாஸ்டர் இந்த குதிரை ரத யாத்திரையை துவங்கினாரு. இந்த Master Durbar TV மூலமாவும் நம்ம இப்ப இல்ல, முதல்ல கதிர்வேல் டிவி சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தப்பவே முழுக்க முழுக்க இந்த வர்மக்கலையை மர்மக்கலையை எந்த அளவுக்கு நம்மளால பரப்ப முடியுமோ பரப்பிட்டு இருக்கோம். அதற்கு இந்த ட்ரக் மாஃபியாக்கள், இந்த மருந்து மாஃபியாக்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கெடுதல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கெடுதல் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படல, அதுக்கு நம்ம பயப்படவும் இல்லை. உங்க பகுத்தறிவை அதிகமாக்குறேன் அதிகமாக்குறேன், நாகரிகத்தை அதிகமாக்குறேன் அதிகமாக்குறேன்னு சொல்லி இவங்க அதிகமாக்குனதெல்லாம் மருந்து மாத்திரைகளை தான், தெருவுக்கு தெரு ஆஸ்பத்திரி தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க.
சில நூறு வருஷங்களுக்கு முந்தி இந்த இவ்வளவு ஆஸ்பத்திரி கிடையாது, இவ்வளவு மருந்து கிடையாது. ஆனா மக்கள் ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இந்த பாரம்பரியத்தை பாதுகாக்க தயவு செஞ்சு மக்கள் முன்வாங்க. மாஸ்டர் கூட சேர்ந்து நம்ம வந்து அன்பின் அடிப்படையில தேவைப்பட்டால் போராட்டங்களை நடத்தியும் நம்ம இந்த வர்மக்கலை மர்மக்கலையை நம்மளுடைய சந்ததிகள்கிட்ட, நம்மளுடைய வாரிசுகள்கிட்ட, நம்மளுடைய அன்புக்குரியவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா இப்போவாவது நீங்க முழிச்சுக்கணும், முன் வரணும். உங்களுடைய நம்பிக்கையையும் உங்களுடைய உணர்வுகளையும் கெடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் மாஸ்டர் அனுமதிக்க மாட்டார். இதற்காக என்ன விலையையும் கொடுக்க தயாரா இருக்கார். உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். ஒரு முதலமைச்சரோ பிரதமரோ அவங்க மனசு வச்சா அந்த வர்மக்கலை மர்மக்கலை மக்கள்கிட்ட போய் ரீச் ஆக முடியும் முழுமையா. அடுத்து கொரோனாக்கான சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. கொரோனா அங்கங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல கொரோனா வந்துருச்சுன்றாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் இறந்துட்டதா தகவல்லாம் வந்திருக்கு. நிறைய டாக்டர்கள் சொன்னது ஏர் கண்டிஷனை குறைங்க, செயற்கையான விஷயங்களை குறைச்சிக்குங்க, இயற்கையா வாழ பழகுங்க அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. அந்த கொரோனா சமயம் வரைக்கும் எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்க. இந்த கொரோனா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா திரும்ப நம்ம சொல்லுவாங்களே பழைய குருடி கதவை திரடின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்கு ஒரே வழி, அதிகாரத்துல இருக்கிறவங்க இந்த வர்மக்கலையை மர்மக்கலையை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு முன் வரணும். உயிர்ப்புடன் வாழ்க. வணக்கம்.